ஏலா ஒரு பாட்டில் தண்ணி பிடிச்சு கேட்டேன்னா எங்க? நான் தான் பிடிச்சுக்கிட்டு இருக்கம்மா, வாரேன். இந்த பிள்ளையெல்லாம் நம்ம கூட தோட்டத்துக்கு வரணும்னு பார்த்தா கூட மாட கொஞ்சம் வேலை செஞ்சு தருவாளுவே வருவாளுவேன்னு பார்த்தேன்னா வெயிலுக்குள்ள நாங்கெல்லாம் வராண்டாம் கருத்துருவோன்னு சொல்லிக்கிட்டு வீட்டில் இருக்காளுவல. அதான் சொல்லியிருக்கேன், ஆளுக்கு 10 10 பா இன்னைக்கு முனையல வந்ததும் தோலை உரிச்சிருவேன்னு. என்னதான் பண்ணியாளுவேன்னு பார்க்க தானே போறேன் இன்னைக்கு. எம்மா இந்த தண்ணி தண்ணி பிடிச்சிட்டேன். ஆ கொண்டா கொண்டா. ஏய் come on bro, let's go. ஏலா வீட்டில் கிடக்கதெல்லாம் சரிதான், ரெண்டு பேரும் சண்டை போடாம வேலையை பார்க்கணும்னு சொல்லிட்டேன். நான் வரும்போது ஆளுக்கு 10 10 பாய் முனைஞ்சு வைக்கல, தோலை உரிச்சு போடுவேன் அம்மா சொல்லிட்டேன். ஏம்மா நீ வேறம்மா, நாங்கள் சண்டைலாம் போட மாட்டோம். நான் எனக்கு ஓலையெல்லாம் பின்னாடி பக்கத்தில் போட்டு வச்சிருக்கேன்னு நினச்சி நான் அங்கேருந்து முனைவேன். அவள் அங்கே முத்தத்தில் போட்டு வச்சிருக்கா, அவள் முத்தத்துல இருந்து முனைவா. ஆளுக்கு ஒரு பக்கம் இருந்து தான் முனைவோம். அதனால சண்டைலாம் வராதுமா, நீ போயிட்டு வா. என்னமோ பார்த்து செய்யுங்க.
என்ன பெரியம்மா, தோட்டத்துக்கு கிளம்பியாச்சா?
ஆ ஆமாய்யா, வா வா. என்னையா காலையில சாப்பிட்டியா?
ஆ அதெல்லாம் சாப்பிட்டேன் பெரியம்மா.
என்னையா நேரம் போக மாட்டேங்க உனக்கு?
ஆமா பெரியம்மா, நேரமே போல. அதனால சாலினியை காட்ட நாங்க பெரியம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். நீங்க என்னன்னா தோட்டத்துக்கு கிளம்பிட்டியல, எல்லாருமா போறிய?
இல்ல இல்ல, இவ்வளோ ரெண்டு பேரும் வீட்டில் தான் கிடப்பாளுவே. இவ்வளோளுக்கு வேலை சொல்லிட்டு போறேன். அவ்வளோ செய்யாளுவலா இல்லையான்னு இன்னைக்கு பார்க்கணும். வந்தப்புறம் தான் இருக்கு இவ்வளோளுக்கு கச்சேரி. மா don't worry, நீ வரும்போது 10 பாய் ரெடியா இருக்கும் என்னோடது. என்னம்மா சண்டை போடாம இருந்தா சரி, அதுக்குதான் உங்களுக்கு தனித்தனியா வேலையை கொடுத்துட்டு போறேன். சரியா, நான் தோட்டத்துக்கு போயிட்டாரே. நீ சாப்பிடலன்னா வீட்டுல சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், பிள்ளைகள்கிட்ட சொல்லு போட்டு தருவாளுவ, சாப்பிடு என்னையா?
ஆ சரி பெரியம்மா.
சரி நான் வாரேன் இப்போ. இப்ப சந்தியா ஓலையெல்லாம் நினைச்சு போட்டியா? நான் அப்பவே நினைச்சு போட்டுட்டேன். நான் இப்பதான் நினைச்சு போட்டிருக்கேன். இன்னும் பதம் வர கொஞ்ச நேரம் ஆகும், அதுக்கப்புறம் தான் முனைய ஆரம்பிப்பேன். நான் அது வரைக்கும் போய் டிவி பார்க்க போறேன்.
டிவியா? டிவிலாம் பாப்பியா நீ? என்ன சீரியலா?
சச்சா அவ சீரியல்லாம் பார்க்க மாட்டா. எந்த சேனல்ல பாட்டு ஓடுதுன்னு மாத்தி மாத்தி வச்சு ஒரே சோஃபா மேல ஏறி ஆட்டமா தான் இருக்கும்.
ஆமா ஆமா, இதுக்கு முன்னாடி ஒருக்கா சோனி ஆடும்போது நான் பார்த்திருக்கேன்.
அதுல என்ன சிரிப்பு வேண்டி இருக்கு நக்கலா? நான் டான்ஸ் எல்லாம் சூப்பரா தான் ஆடுவேன் தெரியும்ல?
ஆமா ஆமா, அதுலயும் அந்த காக்கா வலிப்பு வர்ற மாதிரி ஒரு ஸ்டெப்பு போடுவியே, அதெல்லாம் வேற லெவல் போ.
போதும் போதும், ரெண்டு பேரும் ரொம்ப பண்ணாதீங்க. நான் போய் பாய் முனைகிறதுக்கு பட்டிக்கு நனைஞ்சு ஈக்கு எடுத்துட்டு வந்து வேலையில உட்கார போறேன்.
ஏய் ஏய் சோனி, கோச்சுக்கிட்டியோ?
இப்ப எனக்கும் ஒரு 10-15 போல பட்டிக்கு ஈக்கு எடுத்துட்டு வாபே. நக்கு, உனக்கெல்லாம் நான் எடுத்துட்டு வர மாட்டேன். உனக்கு வேணாம்னா நீயே வந்து எடுத்துக்க.
ஷி, எப்படி பேசுது பாரு. இப்படிதான் அம்மா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, மறுபடியும் மறுபடியும் இப்படிதான் பேசுறா கிறுக்கி. சஞ்சய், நீ கொஞ்சம் இரு, நாங்க இந்த வாரம்.
சப்போ எல்லா வீட்லயும் சண்டை இப்படிதான் இருக்கும் போல இருக்கு. நம்ம வீட்டில தான் சண்டை பலமா இருக்கும்னு பார்த்தா எல்லார் வீட்லயும் இப்படிதான் இருக்கு. சரி, நம்ம வெளியே போய் முத்தத்துல இருப்போம்.
எம்மா, யார் இது? எம்மா, தாய் கிழவி எந்தால போன? எம்மா, பேயி! ஏலா சோடா புட்டி, என்னைய பார்க்க பேய் மாதிரியால இருக்கு. ஏலா சதீஷ், நீயா இது? ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு சிரிப்பு தாங்க முடியலையே கடவுளே. ஐயோ, சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் வலிக்குதே. என்னத்துக்கு இந்த கிறுக்கி பைத்தியக்காரி கணங்கா கிடந்து இப்ப சிரிச்சுக்கிட்டு அடக்கா? இந்த வெயிலுக்கு ஒருவேளை மண்டை கலங்கிருச்சோ? ஐயோ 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 சதீஷே, அங்கே தீஞ்சு போய் வந்திருக்கானே. ஏலா சோடா பட்டி, எதுனாலும் சொல்லிட்டு சிரிலா, ஒண்ணும் புரிய மாட்டேங்கு. ஓவரா சிரிக்காத, அந்தால இழுத்துட்டு போய் செத்துறாத. நீ முத உன் மூஞ்ச கண்ணாடியில போய் பாரு. ஏன் இந்த சோடா பட்டி இப்படி சொல்லுது? சரி போய் பாப்போம். பார்த்துட்டு சதீஷுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துரும். ஐயோ கடவுளே, பாவம். சதீஷே சதீஷே. எம்மா, இது நானா? எம்மா! எனக்கு யார் இது இப்படி கிடந்து கத்தியது? இப்ப வருவான் பாரு. எப்ப யாருப்பா தம்பி நீ? அனாதை ஆசிரமத்துக்கு ஏதோ பழைய துணி வாங்க வந்திருக்கியப்பா? பழைய துணிலாம் ஒண்ணும் இல்லப்பா, அடுத்த முறை வரும்போது தாரேன் என்ன? பள்ளி சிரிக்காதடா சொல்லிட்டேன். இலை சதீஷ், நீயா? எவ கொம்மி, இந்த வெயிலுக்குள்ள என்னைய கடைக்கு போயிட்டு வர சொல்லிட்டு இப்ப வந்து நிக்கிற லட்சணத்துல உனக்கு உன் பெத்த பிள்ளையே அடையாளம் தெரியாம போயிட்டல. யாருல உனக்கு மூஞ்சில ஃபேஷியல் போட்டு விட்டது? சூரிய பகவானா? சூப்பர். என் பிள்ளை கருப்பு ரோஜா, கருப்பு தங்க வயிற கட்டி எப்படி இருக்கான் பாரு. அவன் மூஞ்சில கண்ணு முழியா அந்த பல்லு மட்டும்தான் தெரியுது, வேற ஒண்ணும் தெரியலையே என் பிள்ளைக்கு. இதைத்தானே தாய் கிழவி நான் அப்பத்துல இருந்து சொன்னேன், கடைக்கு போக மாட்டேன் போக மாட்டேன், இந்த வெயிலுக்குள்ள போக மாட்டேன்னு அடையாளம் தெரியாம ஆயிருவேன்னு. கேட்டியாவ? இந்த மூஞ்சோட நான் வெளிய தெருவுக்கு இனிமே போக முடியுமா? எனக்கு எவ்வளவு பொண்ணு தருவாளா? எவ்வளவு என்னைய பாப்பாளா சொல்லு? ஐயோ ஐயோ, சதீஷுக்கு அவன் பிரச்சனை. ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைல்ல, வெயில்ல போயிட்டு வந்த உடனே அவன் மூஞ்சி அப்படிதான் கருத்துக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் குளிச்சு கிளிச்சு இருந்தா நல்லா தான் இருக்கும். நீ ஒழுங்கா அழுக்கு தேய்ச்சி குளிக்க முடியல, அதனால அப்படி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
சரி, சொல்லி விட்ட சாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா? கொண்டா. நீ எல்லாம் ஒரு தாயாவே. அட கொண்டா, சீக்கிரம் சமைக்கட்டும். சமையல் வேலை நிறைய கிடக்கு எனக்கு. மீதி காசெல்லாம் பைக்ல தானே கிடக்கு. செலவு பண்ணிரல நீ தான் செலவு பண்ணிருக்க மாட்டேன்னு நினைக்கேன். சரி. ம். ஐயோ சதீஷ், எனக்கு உன்னைய பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருதுல. தயவு செய்து இடத்த காலி பண்ணிரல. ஈடி, உன் ஊத்த பல்ல ஒரு நாள் பாத்திரும்பு பிரஸ்ஸ கொண்டு நான் வளர்க்கியனா இல்லையான்னு பாரு. இதுக்கு நான் வீட்லயே இருந்து கக்குசே கழுவி இருக்கலாம். இவன் வாயும் சேர்த்து கழுவி இருப்பேன். வெயிலுக்குள்ள போய் காஞ்சி தீஞ்சி வந்ததுதான் மிச்சம். சைக்கிள் டியூப் டயர் தீஞ்சு போன மாதிரி எப்படி இருக்கான் பாரு சதீஷ். தேங்காவை எப்படி பார்த்து எடுக்கணும்னு தெரியலையே. டொக் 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 டொக். இப்படி சுண்டி பார்த்து தான் வாங்குவாங்க. நம்மளாம் சுண்டி பார்த்தே வாங்குவோம். இந்த ஒன்று தான் விளைஞ்ச தேங்காய் மாதிரி இருக்கு, மற்றது எல்லாம் வெள்ளை கலர்ல இருக்கு. இளநிலே பறிச்சு இப்பெல்லாம் வித்துப்படியானுவேன். அவ்வளவும் வெறும் குருத்து தேங்காயா இருக்கு.
எல்லாம் உமா, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கெல்லாம் காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே வாங்குவோம் வா. ஆச்சே, காயெல்லாம் எவ்வளவு?
எந்த காயுமா?
தக்காளி, வெங்காயம், முருங்கைக்கான்னு விலைய சொல்லுங்க.
எடுங்கம்மா, பார்த்து சொல்றேன். ஏலா பெரிய பொண்ணு.
என்னலா?
இல்ல இரு, பொறுமையா இரு. நான் ஒரு 2-3 கடையெல்லாம் பார்த்து வச்சிருக்கேன். அந்த கடையில தான் காய் வாங்கணும்.
இதுல நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, இதுலேயும் வாங்கலாமே.
அதான் பிரச்சனையே. ஃப்ரெஷ்ஷா இருந்தா விலை அதிகமா சொல்லுவான். கொஞ்சம் வாடி வதங்கி இருக்கும் பாரு, அதெல்லாம் கம்மி விலைக்கு வாங்கிடலாம். அதுக்கு தான் ஒரு 4-5 கடை பார்த்து வச்சிருக்கேன். அந்த கடையில போயிட்டு பார்த்து வாங்குவோம். அதனா குறைச்சி கேட்டு வாங்கலாம். நம்ம என்ன வீட்டுக்கா செய்ய போறோம்? ஹோட்டலுகளுக்கெல்லாம் அப்படிதான் செய்யணும். அப்பதான் நம்ம ஹோட்டலை ஓட்ட முடியும். சரிண்டா, இந்த தேங்காவை பாரு. இது நல்லா விளைஞ்ச தேங்காவா இல்ல என்ன தேங்காய், கெட்ட தேங்காவா நல்ல தேங்காவான்னு பார்த்து சொல்லு. எனக்கு சரியா பார்க்க தெரியல.
அதுக்கு தூர போடு. என்ன தேங்காவாக இருந்தா என்ன, சட்னி அழுவுன தேங்காவாக இருந்தாலும் வச்சு விடு. உனக்கு ஹோட்டல் வியாபாரம் தானே முக்கியம். காய் நல்லா இருக்கா பழம் நல்லா இருக்கான்னா பார்க்க போறா. எப்படி இருந்தாலும் வைக்க தானே போறா.
ஏலா, சாம்பாருக்கு காய் வேற, சட்னிக்கு தேங்காய் வேறலா. தேங்காய்லாம் வெள்ளை வெள்ளைன்னு இருந்தாதான் நல்லா இருந்தாதான் நல்லா இருக்கும் சட்னி. இதெல்லாம் அழுவுனது போட முடியாதுல. நாத்தடிக்க வேற சாப்பிட முடியாது. காய்ன்னா அப்படி இல்லை.
தேங்காவை என்னத்துக்கு போட்டு சமக்கணும்? அங்கே லட்சுமி அக்கா தோட்டம், பத்திரளி அக்கா தோட்டம் கிடக்கு. அங்கே தேங்காவை பறிக்க ஐட்ட கையில் காசை கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. இங்கேருந்து எதுக்கு வாங்கினதெல்லாம்?
அட ஆமா பத்தியா, எனக்கு இது ஞாபகம் இல்லாம போச்சே. ஊருக்குள்ளதான் ஏகப்பட்ட தோட்டம் கிடக்க, அங்க போய் ஆட்டையை போட்டு வந்தாலே போதுமே. இது என்னத்துக்கு காசு கொடுத்து வாங்கினேன்னு? ஓடு, தூர ஓடு. எவம்மா அது?
ஐயோ, கிளவி மண்டையை உடச்சிட்டா.
ஓ காக்கா, தேங்காவை கொண்டு போய் மண்டையில போட்டுட்டு பாரா. இல்ல பெரிய பொண்ணு, ஓடியா ஓடியா இடத்த காலி பண்ணுவோம். ஏதாவது கொலை கேஸ்ல உள்ள போயிட போறோம்.
குலக்கேஸில் உள்ளே போனாலும் நீ தாம்லா போவா, நான் போக மாட்டேன். நானா தேங்காய் தூக்கி எறிஞ்சேன்.
ஐயோ கத்திட்டு அடக்காதெல்லாம் வாழ குந்தாணி. இவாளே நம்மள மாட்டி விட்டுருவா போல இருக்கே.
உமா நில்லு, நானும் வாரேன்.
பெரிய பொண்ணு, இந்த ஆளு கடையில வாங்குவோமா? இவரு கொஞ்சம் நல்லா குறைச்சி தருவாரு பத்துக்க.
நீ ஹோட்டலை இழுத்து மூட பிளான் பண்ணிட்ட, அதனால நீ என்ன வேணாலும் பண்ணு, எனக்கு என்ன வந்துச்சு.
அட வாய கழுவுலா பெரிய பொண்ணு, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நம்ம ஹோட்டலை நான் ஓஹோன்னு கொண்டு வரதுக்காண்டி தான் நான் இவ்வளவு போராடுறேன்.
ஏது இந்த அழுவுன தக்காளி வெங்காயம்லாம் வாங்கி போட்டு நீ ஹோட்டலை ஓஹோன்னு கொண்டு வந்துருவியாக்கும்.
ஆமா, வேணா காய்கறிக்காரன்ட்ட கேட்டு பாரு, ஊர்ல முக்காவாசி ஹோட்டல் இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
நீ நடத்து நடத்து, உன் ஹோட்டல் மூட போகிறது கன்ஃபார்மு, அது நல்லா தெரிஞ்சு போச்சு.
உன் வாயை நல்லா பெனாயில் போட்டு கழுவுலா, மறுபடியும் மறுபடியும் அதே வார்த்தையை சொல்லாத.
எம்மா என்ன வேணும்?
1/4 கிலோ புளி வேணும்.
எம்மா இது டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கிடையாது, இது காய் கடை. காய்கறி வேணும்னா சொல்லு. இங்க வந்து புளி புண்ணாக்குலாம் கேட்டா இங்க கிடைக்காது.
யோ தெரியுதுல்ல, காய் கடைக்கு எதுக்கு வருவாவ? காய் வாங்க தானே வருவாவ. என்ன காய் வேணும்னு கேட்கணும், அது என்ன என்ன வேணும்னு கேட்காது. 1 கிலோ மட்டன் வேணும்னா உமரால கொடுக்க முடியுமா? ஓய்
எம்மா எம்மா இப்ப எதுக்குமா கோவப்படியா? உன்கிட்ட என்ன வேணும்னு கேட்டது ஒரு குத்தமா?
என்ன என்ன நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்கிடாதீங்க என்ன, கொஞ்சம் அவளுக்கு மர கலண்டுருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
எம்மா இந்த மாதிரி பிள்ளைகளெல்லாம் ரோட்ல விடாதீங்கம்மா, வீட்டுல பிடிச்சி கட்டி போடுங்க கட்டலங்கல்ல. இங்க வந்து இருந்துக்கிட்டு யாரும் காதையாவது கடிச்சிடும் போல இருக்கு, பாக்கவே பயமா இருக்கு.
யோ என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரியா இருக்கு? இங்க வா, உன் காதை நான் கடிக்கேன்.
எம்மா எம்மா என் காதெல்லாம் கடிச்சு விடாதம்மா, போயிரு. எம்மா பிடிமா இவள.
யோ உன் கடைலாம் ஒரு கடனு, உன் கடையில போய் காய் வாங்க வந்தேன் பாரு, என்னைய செருப்பை கொண்டே அடிச்சு கிடணும்.
எல்லாம் உமா வா, காதை கீதை கடிச்சு வச்சிடாதலா, இங்கே வந்துரு வந்துரு.
உன் கடையில ஒரு நாய் கூட காய் வாங்காது.
வா வேற கடைக்கு போகலாம், அந்த ஆளை கடுப்பேற்றி விட்டுட்ட, இனிமே இங்கே எங்கே சாமான் வாங்குறது.
எம்மா சீக்கிரம் போய் ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேருங்கம்மா.
யோ உன்னைய பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும், என்னைய ஏன் சேர்க்கணும்? நான் ஹோட்டலுக்கு உன் கடையில நான் பொருள் எடுக்க வந்தா நீ என்னைய பைத்தியங்க.
அம்மா பைத்தியத்தை பைத்தியம் தானம்மா சொல்ல முடியும். எதுக்குமா இப்படி நாய் மாதிரி குலைச்சிட்டாக்கா? எம்மா கூட்டிட்டு போம்மா, வியாபார நேரத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
அந்த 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 அண்ணன் இப்போ கூப்பிட்டு போயிரு. இல்ல நாய் மாதிரி குலைக்காம வாளா,
அந்த ஆளு என்னைய பைத்தியங்க, நீ என்னைய ஆமான்னு சொல்லி கூட்டிட்டு வர, என்ன நீ நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
அவ வேற கடைக்கு போகும்.
ஏம்மா வியாபார நேரத்துல வந்து இந்த பொம்பளை எல்லாம் ஏன் இப்படி இருக்குவ? நல்லா இருந்தாலே வந்து நம்ம கிட்ட பேரம் பேசி பைத்தியங்கணங்க நிப்பாளுவோ. இது பைத்தியமே வந்து பேரம் பேச வந்துச்சுன்னா நம்ம என்னென்ன இதுகிட்ட எல்லாம் வியாபாரத்தை பண்ண? ஒவ்வொரு நாளும் பொழுதையும் கழிக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகுதுமா.
என்ன அண்ணாச்சே வியாபாரம்லாம் எப்படி போகுது?
யாருமா அது?
நாங்கள் தான் தாத்தா, எப்படி இருக்கியே?
ஆ வாங்கம்மா வாங்கம்மா ராசாத்திகளா, எப்படி இருக்கியே? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே, இப்பெல்லாம் கடை பக்கமே வாரது இல்லையே என்ன?
அட நம்ம தாத்தா கடை.
எப்பயும் சந்தையில் அங்கனே எங்கள் மாமியார் வாங்கிட்டு வந்திருந்தாத்தா, அதனால தான் நான் வரல. நான் வந்தால் உங்கள் கடைக்கு தானே வருவேன், உங்களுக்கு தெரியாதா?
அதைத்தான் நானும் நினைச்சேன், இந்த பிள்ளைகள் இப்பெல்லாம் வரையே காணுமேன்னு, நம்ம கடையை மறந்துட்டுவோ போல இருக்குன்னு நினைச்சேன்.
ஐயே, உங்கள் கடையை மறக்க முடியுமா? நீங்கள் எங்களுக்காண்டி பார்த்து பார்த்துலாம் தருவியே நல்ல காயா, இது நல்லா இருக்கும் இது நல்லா இருக்காதுன்னு எல்லாம் சொல்லிடுவீங்க. அதனால உங்கள் கடைக்கு தான் நான் வரணும்னு நினைப்பேன். இப்போ கூட இவளை பிடிச்சி இழுத்துட்டு வந்ததுக்கு காரணமே நீங்கள் தான்.
தாத்தா, நம்ம ஹோட்டலுக்கு நம்ம கடையில இருந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் கிடைக்குமா?
ஹோட்டலாமா வச்சிருக்கியே?
ஆமா தாத்தா, ஊருக்குள்ள சின்னதா இட்லி கடை போட்டிருக்கோம், நல்லா வியாபாரம் போயிட்டு இருக்கு. அதுக்கு தான் காய் வாங்க வந்தோம்.
தாராளமா நம்ம கடையில இருந்து எல்லா சரக்கும் வாங்கலாமா. உங்களுக்கு என்னென்ன வேணும்னு லிஸ்ட்டை மட்டும் கொடுங்க, பக்காவா எல்லாம் ரெடி பண்ணி தந்துடுறேன்.
ஐயோ தாத்தா, லிஸ்ட் எல்லாம் ஒன்றும் எழுதி எடுத்துட்டு வரலையே. நாங்க பார்த்து வாங்கிக்கிடலாம்னு நினைச்சுக்கிட்டு வந்தோம்.
இருமா, பியானாவும் பேப்பரும் எடுத்து தாரேன். நீ என்னென்ன வேணும்னு சொல்லி எழுதித்தா தாத்தா எல்லாம் ஒரு 10 நிமிஷத்துல ரெடி பண்ணி தந்துடுவேன்.
தாத்தா, அவகிட்ட எழுத சொன்னீங்கன்னா விடிய விடிய உட்கார்ந்து எழுதுவா, உங்களை கிறுக்கு பிடிக்க வச்சிருவா. நீங்களே எல்லாத்துலேயும் ஒரு 2-2 கிலோ காய் போட்டு விடுங்க சாம்பாருக்கு. அதுக்கப்புறமா வெங்காயமும் தக்காளியும் மட்டும் கூட கொஞ்சம் தாங்க.
ஆமா, வெங்காயம் எனக்கு ஒரு முடை வேணும். அதுக்கப்புறம் தக்காளியும் ஒரு கூட தந்துருங்க. அது கொஞ்சம் பழைய தக்காளியா இருந்தா நல்லா இருக்கும். ரேட்டெல்லாம் ஏறி போச்சு, வேற கொள்ள விலை சொல்லுவீங்க.
நம்ம கடையில எல்லாம் நியாயமாதாம்மா இருக்கும். உனக்கு ஹோட்டலுக்குன்னா உனக்கு 4-5 நாள் தாங்க மாதிரி தக்காளிலாம் இருக்கு. 2-3 நாள் தாங்க தக்காளியும் தனியா எடுத்து வச்சிருக்கேன். உனக்கு வேணா அதை தாரேன். அலுவல் கிழுவல்லாம் இருக்காதுமா, நீ தைரியமா வாங்கலாம்.
அவ மற்ற கடையில் போய் அழுவுன தக்காளியாக இருந்தாலும் தாங்கன்னு போய் நின்னா, அதுக்கு நீங்கள் எப்படியும் நல்ல தக்காளியாக தான் பறக்கி வச்சிருப்பீன்னு தெரியும் தாத்தா. நீங்கள் அதே கொடுங்க.
தாராளமா தந்துருவோம். மற்ற காய் என்ன வேணும் ஏதுன்னு பாருங்க. நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் போட்டு பில்லு எழுதி தாரேன். நீங்க அப்புறம் பார்த்துட்டு எனக்கு கடைசியா காசு தந்தா போதும்.
ஆ சரி தாத்தா, நீங்க அப்ப எல்லாம் போட்டுட்டு இருங்க. நாங்க பக்கத்துல போய் சர்பத்து குடிச்சிட்டு வந்துடுறோம், ரொம்ப தாகமா இருக்கு.
ஆ நீங்க போயிட்டு வாங்கம்மா, நான் போட்டு வைக்கேன்.
இந்தாங்க தாத்தா, அப்போ பையி.
ஹோட்டலுக்கு சாமான் வாங்க இந்த பையெல்லாம் பத்துமாமா? நான் மூட்டையில போட்டு வைக்கேன். போகும்போது வண்டியில போட்டு எடுத்துட்டு போங்க. வண்டி கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம் நச்சி, என் வண்டி இருக்கு, அதில் ஏற்றி விட்டுருங்க.
ஆ சரி, நீங்க பக்கத்துல போய் ஜூஸு கூசு குடிக்கணும்னா குடிச்சிட்டு வாங்க. நான் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கேன். போங்க, போயிட்டு வாங்கம்மா.
ஆ சரி தாத்தா, ஃபர்ஸ்ட் உங்க கடைக்கு வந்திருக்கலாம் போல. சரி, இனிமே உங்க கடைக்கே வாரோம்.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஐயோ, எப்பதான் நைட் ஆகும்னு இருக்கு. கடவுளே, சீக்கிரமா நைட் ஆயிரணும். சூரிய பகவானே, சீக்கிரமா மறைஞ்சு நிலாவை அனுப்பு பார்ப்போம். நிலா எப்ப வரும்னு காத்துக்கிட்டு இருக்கேன் நானு. ப்ளீஸ் கடவுளே, சீக்கிரமா நிலாவை அனுப்புங்க. ஐயோ, சாலினி அக்காக்கு என்னாச்சு? தனியா இருந்து பெணாத்திக்கிட்டு இருக்காங்க. ஏக்கோ, ஆ வாசரண்யா. ஆமா, இப்ப நீங்க யார்கிட்ட தனியா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஐயோ அது ஒன்றும் இல்லை, சூரியனை பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரம் சூரியன் மறைஞ்சு நிலா வந்தாதானே ராத்திரி ஆகும். அதுக்கு தான் சீக்கிரம் இருட்டாகணும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஆமா எதுக்கு? உங்க மாமா இல்ல இன்னைக்கு போகும்போது உனக்கு நீ ரொம்ப நாளா ஆசைப்பட்டு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க ஒண்ணு உனக்கு இன்னைக்கு ராத்திரி சர்ப்ரைஸா தாரேன்னு சொன்னாரு. அதுக்காக தான் ராத்திரி எப்ப ஆகும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியா மச்சானா? அப்ப இன்னைக்கு சாலினி அக்காக்கு நைட்டு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. ஆமா அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் ரொம்ப நாளா எனக்கு பிடிச்சி நான் காத்துக்கிட்டு இருந்து எதிர்பார்த்ததுன்னா எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. அப்ப இன்னைக்கு ஒரே ஜாலி தான் போங்க சாலினி அக்கா. ஏய் சும்மா இருடி, எனக்கே ஒரே வெக்க வெக்கமா வருது. மச்சான் அன்னைக்கு உங்களுக்கு ரிங்கு இங்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து ப்ரப்போஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ சும்மா இருடி, பாருடா வெக்கத்தை. சரி நாங்க இன்னைக்கு பக்கத்து ரூம்ல ஆன்டி ரூம்ல ஸ்டே பண்ணிக்கிறோம், நீங்க உங்க ரூம்லயே படுத்துக்கோங்க. பரவாயில்ல இருக்கட்டும், அவர் சர்ப்ரைஸ் ஏதாவது கிஃப்ட் ஏதாவது தான் வாங்கிட்டு வருவாரு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்க அம்மா நேத்து ரூம்ல படுத்ததுக்கே சத்தம் போட்டாங்க, நீங்க தனியா படுங்க இல்லைன்னா கிளம்பி வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. அதனால நாங்க ஆன்டி ரூம்லயே தூங்கிக்கிறோம், நீங்க உங்களுக்கான பிரைவேசியை நீங்க எடுத்துக்கோங்க. ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, உங்க மாமா கேட்க மாட்டாரு நீங்க தனியா படுக்கணும்னாலும். இன்னைக்கு மச்சான் உங்களுக்கு சர்ப்ரைஸா வர்றதுனால அவர் இன்னைக்கு செம்ம ஜாலியா வருவாரு. அதனால நாங்க டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நீங்க நியூ கப்புள், நீங்க என்ஜாய் பண்ணுங்க, நாங்க பக்கத்து ரூம்ல இருந்துக்கிறோம். சரி என்னதான் நடக்குன்னு பாப்போம். நானும் ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எப்போ சீக்கிரம் நைட் ஆகும், மாமா உங்க மாமா எப்போ வருவாருன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நானும். ஜாலி தான் போங்க. ஏய் சும்மா இருடி நீ வேற. சரி நான் போய் சமையல் வேலையை பாக்குறேன். சாலினி அக்கா இருங்க. ஏய் போடி, எனக்கு நிறைய வேலை கிடக்கு. பாருடா சாலினி அக்காக்கு வெக்கத்தை. இவங்களுக்கு சமைக்க போறேன்னு கிளம்பிட்டாங்க. இந்த சஞ்சய் பையெல்லாம் எங்கேனா கடலை போட கிளம்பியிருப்பான். நம்ம ஒத்தையில தான் இருக்கோம், நமக்கும் போர் அடிக்குது. சரி போய் டிவியாவது போட்டு பார்ப்போம், ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கான்னு.